இந்தியாவின் number one dealer Vasanth and CoWIN ஜில்லுன்னு ஒரு ஏசி மேளா.
லண்டனிலிருந்து சென்னைக்கு புறப்பட்ட british airways விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அகமதாபாத்தில் விபத்தில் சிக்கிய அதே ரக போயிங் விமானம் பெரும் ஆபத்திலிருந்து தப்பியிருக்கிறது. அகமதாபாத் கடந்த நான்கு நாட்களாக இந்த பெயரை கேட்காதவர்களே இருந்திருக்க மாட்டார்கள். ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் இதயத்தையும் கனக்கச் செய்தது வியாழனன்று நேரிட்ட ஏர் இந்தியா விமான விபத்து. இந்த சம்பவத்தில் உறவுகளை பறிகொடுத்த உறவினர்களின் கதறல் இன்னும் அடங்கவில்லை. இப்படியான சூழலில் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான அதே ரக போயிங் விமானம் ஒன்று பெரும் விபத்திலிருந்து தப்பியிருக்கிறது. இந்திய நேரப்படி ஞாயிறன்று மாலை ஐந்து பத்து மணிக்கு லண்டனிலிருந்து சென்னைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் புறப்பட்டது british airways விமானம். இது பிரிட்டிஷ் ஏர்வேஸின் Boeing seven eight seven eight Dreamliner விமானம். லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்தின் இருபத்தி ஏழு ஆர் என்ற ஓடுபாதையிலிருந்து மேலெழும்பி பறக்கத் தொடங்கியது. அப்போது விமானத்தின் இறக்கையில் உள்ள பிளாப்ஸ் பகுதியில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதை விமானிகள் உறுதி செய்தனர். சுமார் ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும் போது ஏற்பட்ட இந்த தொழில்நுட்ப கோளாறு விமானத்தை தரையிறக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக விமானத்தின் இடதுபுற இறக்கையிலிருந்து அதிக அளவில் உந்துதல் கிடைக்காததால் உடனடியாக லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு மையத்துக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அவசர நிலையை உணர்ந்த விமான நிலைய நிர்வாகம் விமானத்தை தரையிறக்குவதற்கான சிக்னல் கொடுத்தது. சிக்னலை எதிர்கொண்ட விமானிகள் பாதுகாப்பு நடைமுறையின் கீழ் விமானத்தில் இருந்த எரிபொருளை கணிசமாக வெளியேற்றிவிட்டு அதன் பின் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கினர். விமானத்திலிருந்து பயணிகளும் விமானக்குழுவினரும் பாதுகாப்பாக உள்ளதாக british airways தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறு எதனால் ஏற்பட்டது என்பது பற்றி british airways தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். விமானத்தை இயக்கிய விமானிகள் பிளாப் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெயிலியருக்கு பிறகு விமானம் தரையிறக்கப்பட்டதாக தெரிவித்தனர். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தும் இறக்கையில் இருக்கக்கூடிய பிளாப் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெயிலியரால் நேரிட்டதாக நிபுணர்கள் சிலர் கூறிய நிலையில் அதே ரக Boeing seven eight seven eight Dreamliner விமானத்தில் இறக்கையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நல்வாய்ப்பாக விமானிகள் துரிதமாக செயல்பட்டு விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கியதால் மீண்டும் நடக்கவிருந்த பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் பாலவெற்றிவேல் நவநீத கிருஷ்ணன்.
இந்தியாவின் number one dealer Vasanth and CoWIN ஜில்லுன்னு ஒரு ஏசி மேளா.